ஹை ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்களை போகலாம். என்னோடய கிச்சன் டூர் தான் பார்க்க போகிறோம். என்னோடய கிச்சன் வந்து சின்ன கிச்சன் தாங்க. இந்த சின்ன கிச்சனுக்குள்ளே நான் என்னென்ன பொருளை வந்து எப்படி வச்சுருக்கேன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். கிச்சனுக்குள்ளே உள்ள நுழைஞ்சோடனே ரெண்டு செல்ஃப் இருக்குங்க. மேலே உள்ள செல்ஃபில் வந்து மாவு, கேழ்வரகு மாவு, பச்சரிசி மாவு இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுருக்கேன். கீழே உள்ள ரேக்கில் வந்து கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, உடச்ச கடலை, பாசிப்பருப்பு அதெல்லாம் போட்டு வச்சுருக்கேங்க. அந்த லாஸ்ட்டில் பாஸ்மதி அரிசி, சீரக சம்பா பிரியாணிக்கு தேவையான அரிசி அப்பப்போ வாங்குறது மீதி போயிடுச்சுன்னா அந்த டப்பாவில் போட்டு வச்சுக்கிறதுங்க. இந்த ரெண்டு செல்ஃப்லேயும் இதில் தாங்க போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு கீழே வந்து பாத்திரம் விளக்குறது டப்பா வச்சுருக்கேங்க. டப்பா வச்சு அதுக்கு மேலே ஸ்டாண்டு வச்சுருக்கேன். ஏன்னா பாத்திரம் விளக்குற தண்ணி ஃபுல்லாக அதில் பாத்திரம் விளக்கிட்டு அதில் வச்சோம்னா அந்த தண்ணியெலாம் வடிஞ்சிருங்க. பாத்திரம் எல்லாம் காஞ்ச அப்புறம் தண்ணி எடுத்து ஊற்றிட்டு வச்சுக்கிறலாம். உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. நச நசன்னு இல்லாமல் அந்த இடம் நல்லா க்ளீனாக இருக்குங்க. அப்படி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அடுப்புங்க, இந்த அடுப்பு வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. காலையில் ரொம்ப நம்ம வேக வேகமாக சமைக்கிறது, பசங்களுக்கு ஸ்கூல் கட்டி அனுப்புறதுலாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வேகமாக சமைக்கிறதுக்கு ஒரு டக்குன்னு அந்த வேலை முடிஞ்சிருதுங்க நம்மளுக்கு. அந்த சைடு பாத்திரம் நான் காலையில் சமைச்சது எல்லாமே அந்த சைடு வச்சுருப்பாங்க. இதுதாங்க என்னோடய வந்து பாத்திரம் ஸ்டாண்டு. மேலே தட்டு இதெல்லாம் அந்த மாதிரி வச்சுருப்பேன். அப்புறம் டிஃபன் பாக்ஸு இந்த மாதிரி அதெல்லாம் மேலே வச்சுருப்பேன். ரெண்டாவது இதில் வச்சுருப்பேன். மூணாவது கீழே கிளாஸு, குட்டி குட்டி கிண்ணம் இந்த மாதிரிலாம் இது மூணாவது வச்சுருப்பேன். கரண்டி அந்த சைடு தொங்க போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி தாங்க சின்ன கிச்சனில் வந்து நான் எப்படி வந்து பொருளை வச்சுருக்கேன். ரொம்ப அடைச்சாப்புல வேணாம். எனக்கு பாத்திரமும் ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கும். ரொம்பலாம் பாத்திரம் இருக்காது. பக்கத்தில் வந்து மிக்சி கிரைண்டர் வச்சுருப்பேங்க. இப்போ அதுக்கு பக்கத்துலேயே வந்து இடிகள், இஞ்சி பூண்டு இதெல்லாம் அடிப்போம்லங்க, அந்த இடிகள் வச்சுருக்கேன். ப உப்பு பாக்கெட்டு, கல் உப்பு பாக்கெட்டு அந்த சைடு வச்சுருக்கேங்க. இதுதாங்க கீழே இருக்கிற பொருள் வந்து. அதுக்கு மேலே போனோம்னா ஒரு ரேக் இருக்குங்க. அந்த சைடு வந்து காஃபி, அதாவது சூடாக இருக்கும்ல ஊற்றி வைக்கிறதுக்கு, அது பால் வாங்குறதுக்கு மக்கு, அதாவது பழைய காலத்தில் இது வாங்குவாங்கல்லங்க, பால் இது வாங்கிட்டு போவாங்கள்ல அந்த இது. மேலே வந்து பெரிய பெரிய பொருள்லாம் வந்து மேலே அடுக்கி வச்சுருக்கேங்க. அதுக்கு கீழே ரெண்டாவது ரேக்கில் வந்து அதோட சின்ன சின்ன பொருள்லாம் கீழே அடுக்கி வச்சுருப்பேங்க. நம்ம எது எது வந்து அடிக்கடி எடுக்கிறோமோ அந்த பொருள்லாம் வந்து நான் கீழே அடுக்கி வச்சுருப்பேங்க. அதுக்கு மூணாவது கீழே வந்து இதுதாங்க. இது இந்த டப்பாவில் வந்து நான் என்ன போட்டு வச்சுருக்கேன்னா, கரண்டி இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். கரண்டி, இடுக்கி, அப்பளம் பொரிக்கிறது, அப்புறம் வெங்காயம் தக்காளி நறுக்கிறது கட்ரு, இதெல்லாம் வந்து நான் அதில் தாங்க நான் போட்டு வச்சுருப்பேன். ஒரு டப்பாக்குள்ளே போட்டு போட்டு வச்சுருப்பேங்க. இந்த ஸ்டாண்டு வந்து ஸ்பூனு, கத்தி இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதெல்லாம் அந்த ஸ்டாண்டுக்குள்ளே நான் போட்டு வச்சுருப்பேங்க. பக்கத்தில் இருக்கிறதுல வந்து நம்ம கடைக்கு போகணும், சில்லற காசு டக்குன்னு ஏதாச்சும் வைக்கணும்டா நம்மளுக்கு அங்கங்கே வச்சிடக்கூடாதுல்ல. அதனால் அந்த சோப்பு கலர் டப்பாவில் கடைக்கு போனால் சில்லற காசில் எடுத்து நான் அதை அதில் வச்சுருவேங்க. பாருங்கள், இந்த குட்டி உலக்கு பார்க்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது, அழகாக இருக்குல்லங்க. இதை வந்து ஏதாச்சும் ஸ்வீட்டு ஏதாச்சும் செஞ்சோம்னா அதை மெஷர்மெண்ட் எடுத்து அதில் போட்டுக்கிறோங்க. டீ கப்பு, ரெண்டு மிக்சி, மிக்சியோட ஜாரு, அப்புறம் டிஃபன் பாக்ஸு, தண்ணி செம்பு, இது இந்த மாதிரி தாங்க சின்ன சின்ன பொருள் தாங்க வச்சுருப்பாங்க. ரொம்ப அடைச்சாப்புலலாம் இருக்காது. பொருளும் ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்காதுங்க. கொஞ்சம் தாங்க பொருளும் இருக்கும். அதுக்கு கீழே வந்து கூட வெங்காய கூடை, பூண்டு, தேங்காய் அதெல்லாம் போட்டு அதெல்லாம் வச்சுருப்போங்க. கீழே வந்து ஒரு அஞ்சரை பெட்டின்னு சொல்லுவாங்க. அஞ்சரை பெட்டி எல்லாமே ரவுண்டாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா நீளமாக இருக்குங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு இது இருக்கும்னு நினைக்கிறேன். ஆறு இது இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஆறு இதில் ஒரே இதாக போட்டு வச்சுக்கலாம். கடுகு, சீரகம், மிளகு, வெந்தயம், சோம்பு இந்த மாதிரி நான் போட்டு வச்சுக்கலாம். நல்லா பெருசாகவும் இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. இது வந்து ஒரு நூறு கிராம் மினிமம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு இது பிடிக்குங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா இருக்குங்க. நீங்கள் சூப்பர் மார்க்கெட் இந்த மாதிரி போனீங்கன்னா இதை வாங்குங்க, நல்லாவும் இருக்கும். அதுக்கு கீழே வந்து நம்ம வீ தேவையான பொருள் கொண்டக்கடலை, சுண்டல், இந்த மாதிரி உப்பு, சீனி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள் ஃபுல்லாக அதுக்கு கீழே வச்சுருப்பேங்க. புளி இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுருக்கேன். புளிக்கு ஜாடி வாங்கணுன்னு ரொம்ப நாள் ஆசைங்க. அது கூடிய சீக்கிரத்தில் நான் வாங்கிடுவேன். நான் எங்கள் வீட்டில் எவ்வளோ தாங்க பொருள். எனக்கும் ரொம்ப ஆசைங்க இந்த மாதிரி இப்போ சில்வரில் இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் வாங்கி வாங்கி செட் பண்ணணும் வைக்கணும் அப்படின்ட்டு அவ்வளோ ஆசை. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எல்லாம் வாங்கணும்னா நம்ம புது வீட்டுக்கு போன உடனே நம்ம எல்லாமே வாங்கி எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி நான் இன்னொரு வீடியோ உங்களுக்கு நான் போடுறேங்க. பாருங்கள், இதுதான் என்னோடய கிச்சன், சின்ன கிச்சன். இதில் வந்து நான் பொருள் எப்படி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். அதுக்கு கீழே வந்து குடம் இருக்குங்க, தண்ணி குடம். அந்த சைடு ரெண்டு குடம் வச்சுருப்பேன். இந்த சைடு வந்து ஒரு கூடை பையில் வந்து பனியார்கல் இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு வச்சுருப்பேன். அந்த சைடு மல்லி, மசா மிளகா, அது வந்து மசாலா அரைக்கிறதுக்காக நான் வாங்கி வச்சுருக்கேங்க. மல்லி மிளகாலாம் மசாலா அரைக்க வச்சுருக்கேன். கீழே வந்து ரெண்டு குடம் இருக்குது. அந்த ரெண்டு குடம் தான் டெய்லி எங்களுக்கு தண்ணி வண்டி வரும். அந்த தண்ணி வண்டியில் நாங்கள் டெய்லி ரெண்டு ரெண்டு குடம் பிடிச்சிக்கிருவோம். பக்கத்தில் இட்டு இது வந்து பிரியாணி சட்டி, பிரியாணி சட்டி ரெண்டு சட்டி இருக்குங்க. ஒரு பக்கெட் ஒன்று இருக்கும். அப்புறம் வந்து அண்டா, அண்டா தான் சொல்லுவோம் நாங்கள் எங்கள் ஊர் சைடு. அந்த அண்டாவில் வந்து நம்ம மளிகை சாமான் வாங்கினா அது வந்து அதில் தான் ஸ்டோர் பண்ணிக்கிறதுங்க. காலி ஆயிடுச்சுன்னா அதுலேருந்து எடுத்து நாங்கள் யூஸ் பண்ணிக்கிடுவோம். நாங்கள் மாதத்துக்கு இந்த மாதிரி மளிகை சாமான் வாங்கி அதில் ஸ்டோர் பண்ணிட்டு வச்சுக்குவோம். பக்கத்தில் வந்து தனியா இருக்குங்க. இது வீட்டுக்கு தேவையான தனியா. பக்கத்தில் வந்து அந்த ஊதா கலர் கவரில் வந்து கருவாடு இருக்குது. இது வந்து எண்ணெய் எங்கள் அத்தை அரைச்சி கொடுத்தது. காட்டில் சூரியகாந்தி விளைஞ்சிச்சு, அவங்களே போய் ஒரிஜினல் எண்ணெய்ங்க அவங்களே அரைச்சி கொடுத்தாங்க. பக்கத்தில் வந்து உப்பு இருக்குங்க. எங்கள் அம்மா கொடுத்தது உப்பு. அவங்க உப்பளத்தில் தான் வேலை பார்க்குறாங்க. அதனால் எனக்கு உப்பு வந்து காலியாக காலியாக இருப்போம் அவங்க எடுத்து வந்து கொடுத்துருவாங்க. இது வந்து அரிசிங்க, அரிசி போட்டு வச்சுருக்கேன். இது இதில் வந்து பக்கத்தில் வந்து ரேஸ் அரிசி, இட்லி தோசைக்கு அந்த மாதிரி போடுறது வச்சுருக்கேங்க. இதுதாங்க என்னோடய கிச்சன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் குறை இருந்தால் சொல்லுங்கள் friends. Thank you friends, bye.